அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனல்ல முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட போட்டித் தேர்வு கணக்குகள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில tnpsc 1999ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, குரூப் எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. 6 இயந்திரங்கள் வேலை செய்து 60 மணி நேரத்தில் ஒரு வேலையை முடிக்கின்றன. சாரி, அதே வேலையை 15 இயந்திரங்கள் செய்தால் எத்தனை மணி நேரத்தில் முடிக்க இயலும்? இங்க இயந்திரம் நேரம், இயந்திரம் நேரம், அதாவது வேலை நேரம்னாலே மேக்சிமம் என்ன இது மாறல் கணக்காக வந்துடும். மேக்சிமம் இது என்ன மாறலாக இருக்கும்னா எதிர்மாறலாக தான் இருக்கும். நம்ம இருந்தாலும் கணக்குக்குள்ளே போய் பார்ப்போம். இங்கே எதை இந்த ரெண்டு டாபிக் பேசிட்டு இருக்காங்கன்னா, ஒன்று இயந்திரங்கள், இன்னொன்று நேரம் மணி. எத்தனை இயந்திரம்? 6 இயந்திரம் வேலை செஞ்சா எவ்வளோ நேரம் ஆகுதான்? 60 மணி நேரம் ஆகுதான். அதே வேலையை, அதுதான் மெயின், அதே வேலையை எத்தனை இயந்திரங்கள் அடுத்து எடுத்துக்க போகுது? 15 இயந்திரங்கள். இப்போ 6லேருந்து 15 இயந்திரங்கள் என்ன ஆகுதுன்னா அதிகரிக்குது. அப்போ இதுதான் கேள்வி. 6 இயந்திரங்கள் வேலை செய்ய 60 மணி நேரம் எடுத்துக்கிச்சுன்னா, இயந்திரங்களை நான் அதிகமாக கொண்டு வந்து நம்ம போட்டோம்னா அப்போ நேரம் என்ன ஆகும்? குறையும். கண்டிப்பாக இதற்கான விடைங்கிறது 60 விட குறைவாக இருக்கும். ஒன்று கொண்டு எதிர திசையில பயணிச்சுன்னா இது என்ன மாறலாக இருக்கும்னா எதிர்மாறல். எதிர்மாறல், மாறல்னா மாற்றி யோசிக்கணும். அப்போ எதிர்னா நேராக எடுத்துக்கணும். என்ன சார் நேராக எடுத்துக்கிறது? கணக்குள்ள போவோமா? எக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும். நேரானா அந்த பின்னத்தை அப்படியே வச்சுக்கணும். 6/15 பெருக்கல் 60, இதுதான் நேரா. இதுதான் என்னது? நேரா. ஓர் 15 15, 2 15 30, 3 15 45, 4 15 60. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 6 பெருக்கல் 4. 6 4 பெருக்குங்க. ரெண்டு நம்பரை பெருக்கிறப்ப அந்த ரெண்டு நம்பரில் இருக்க பெரிய நம்பரோட வாய்ப்பாட சொன்னால் எளிமையாக முடிஞ்சிடும் பெருக்கல். ஓர் ஆறு 6, 2 6 12, 3 6 18, 4 6 24. அப்போ இதற்கான விடை என்ன ஆப்ஷனில்? 24. இந்த 24 சரியா? நம்மளோட அம்புக்குறி எங்கே போயிட்டு இருக்கு? கீழ் நோக்கி போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக நம்மளோட விடை என்னவா இருக்கும்னா 60க்கு குறைவாக இருக்கணும். 60க்கு குறைவாக தான் இங்கே எல்லாமே இருக்கு பாருங்க. 24, 30, 32, 40. அப்போ நம்ம கண்டுபிடிச்ச விடை என்ன? Option A. நம்ம Adada Kanitham சேனலில் Adada Kanitham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Adada Kanitham சேனலில் போடுற வீடியோக்களை லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஒத்துழைப்பு தாருங்க. நன்றி.